வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு சின்ன விஷயம், கொஞ்சம் நீளமாக தான் இருக்கு. சின்ன இருந்துட்டு நீளம்னு சொல்ல நினைக்காதீங்க. வெளியே தான் வச்சிருக்கேன், பார்த்தா படிக்க போறேன். இப்போதைய இப்போ நடக்கிற சில விஷயங்களை கொஞ்சம் தொகுத்து எழுதியிருக்கிறேன். அதான் ஒரு இதோட படிக்கிறோம், கேட்டு மகளுக்கு சரியா? கருத்துக்களையும் சொல்லுங்க, மறக்காதீங்க. காலம், இது ஒரு காலம். காதல் கண்ட இடமெல்லாம் பண்ணுங்காலம். கோலம் அத்தனையும் ஆதிமனித கோலம். அம்மணத்தை மறைக்க ஆடை செய்தான் அந்த காலம். இப்போ அவுத்து போட்டு அம்பலத்தில் ஆடுது அது இந்த காலம். காதல் கண்டதும் வரும், கண்டபாட்டுக்கும் வரும், முகம் காணாமலும் வரும், சொத்து பார்த்து வரும், சுகம் பார்த்தும் வரும். நல்ல காதலும் வரும், சில கள்ளக்காதலும் வரும். கேட்டால் சொல்லுவினம் இது தெய்வீக காதல். செல்போனிலும் காதல் வரும், செல்லுமிடமெல்லாம் காதல் வரும், தொட்டாலும் காதல் வரும், தொடுதிரையில் தொட்டாலும் காதல் வரும். தொட்ட பின்பு ஏது வரும்? வாழு இல்லை வாழ விட்டு காடு செல். கல்யாணம் முடிந்து அறையில் பண்ண வேண்டியதெல்லாம் எப்படி? கல்யாணம் முடிந்து அறையில் பண்ண வேண்டியதெல்லாம் இப்ப அம்பலத்துல நடக்குது கண்டியலோ. பேசி பழகி தொட்டு உணர்ந்து கூடி இன்பம் கண்டதெல்லாம் போச்சு. இப்ப வாட்ஸ்அப்பில் காதல், டிக்டாக்கில் கல்யாணம், வீடியோ காலில் முதலிரவு முடிச்சு, அப்புறமா வேறொருவனுடனோ இல்லை வேறொருத்தியுடனோ நடக்குது கல்யாணம். எப்படி? பேசி பழகி தொட்டு உணர்ந்து கூடி இன்பம் கண்டதெல்லாம் போச்சு. இப்போ வாட்ஸ்அப்பில் காதல் பண்ணி, டிக்டாக்கில் கல்யாணம் பண்ணி, வீடியோ காலில் முதலிரவு முடிச்சு, அப்புறம் வேறொருவனுடனோ வேறொருத்தியுடனோ நடக்குது நடக்குது கல்யாணம். ம் நல்லதா வீடியோ பார்த்து நாலு கமெண்ட் வரும் டீசெண்ட. நல்லதா வீடியோ பார்த்து நாலு கமெண்ட் வரும் டீசெண்ட. நாலாம் நாளே நாராசமா போகுது கண்டியலோ. அதிலும் உருகி வழிந்து ஆறாயோடும் காமக்கவிஞர்களின் கண்ணில் பட்டால் கமெண்ட் கரைஞ்சு வழிஞ்சு ஓடும் கண்ட பாட்டு. கமெண்டில முடிஞ்சு உள்ளப்பாவில ஆரம்பிச்சு வாட்ஸ்அப்பில் போட்டோ போட்டு பிறகு வீட்டு பாத்ரூமில் குளிக்கிறன் பார்க்கிறியா என்ற அளவுக்கு போகிறது. நல்லதா நல்லதா? ம் காலை காட்டென்பார், முழங்காலை காட்டென்பார். எப்படி? காலை காட்டென்பார், முழங்காலை காட்டென்பார். தொடையில் தொடங்கி கழுத்தில் இறங்கி மார்பகங்களில் வழிந்து அந்தரங்கம் வரை வந்து நிற்கும்.
அதிலும் தொடை காட்டி வீடியோ போடென்பான். ஒருவரிடமல்ல, ஒருவரிடமல்ல, பலரிடம். எப்படி தொடை காட்டி வீடியோ போடென்பார். ஒருவரிடமல்ல, பலரிடம். இதுகளும் என்ன செய்யுங்கள், குளியலறைக்கு நின்று உள்ளாடையோட நடந்து நடந்து வீடியோ போடுங்கள். அதை பொது வழியில் போட்டு, எப்படி அதை பொது வழியில் பாடலுடன் போட்டு, அந்த பாடலில் தனக்கு ஏதோ மோகம் என்பார். இதுகளும் பல்லை காட்டும் பாருங்கோ. இப்படியே போனால் எப்படி நல்லா வரும் நாளை காலை? என்ன பண்ண, நல்ல பச்சை பனமட்டை எடுத்து தோல் கிளிய கொடுக்கறதுக்கு இப்ப ஆக்கள் இல்ல கண்டியடோ. இருந்திருந்தா நல்லா இருக்குமென்று எனக்கும் தோணுது. கையெல்லாம் பரபரக்குது. சாவில தூக்கமே தொலைஞ்சு போச்சு. வரித்துணிகள் இருந்தவரை எவர் துணியும் ஒரு அங்குலம் கூட விலகியதில்லை. எப்படி வரித்துணிகள் இருந்தவரை எவர் துணியும் ஒரு அங்குலம் கூட விலகியதில்லை. இப்போ இல்லையென்று நினைச்சு ஆடி காலப்போக்கில காது பறக்க வேண்டும் போது நான் என்ன பண்ண, நான் என்ன பண்ண?